உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடந்து வரும் கும்பமேளாவில் கலந்து கொண்டு நேற்றிரவு திருச்சி வந்த காஞ்சி ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் விமான நிலையத்தில் நிருபர்களுக்கு பேட்டியளித்தார். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜ் திரிவேணி சங்கமத்தில் நடந்து வரும் கும்பமேளாவில் கலந்து கொண்டு காஞ்சி காமக்கோடி பீடாதிபதி ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் தனி விமானம் மூலம் திருச்சி விமான நிலையத்திற்கு நேற்றிரவு திரும்பினார். அப்போது நிருபர்களிடம் அவர் பேட்டியளித்தார். சகடபுரம் கிருஷ்ணானந்த தீர்த்தர் உடனிருந்தார்.
பிரயாகராஜ் உத்தரப்பிரதேசத்தில் நடந்துட்டுருக்கு. போகி அன்னைக்கு ஆரம்பித்து மகா சிவராத்திரி முடிய அது நடக்க போகிறது. இந்த கும்பமேளாங்கிற நிகழ்வு நிகழ்ச்சி நம்முடைய தேசத்தில் முக்கியமான ஆன்மீக நிகழ்ச்சி. தீர்த்தங்கள் அப்படிங்கிறத நம்முடைய தென்னாட்டு கோவில்கள்லாம் நாம் பார்க்குறோம். ஒரு பிரம்மோற்சவம் நடத்தி தீர்த்தவாரின்னு நடத்துகிறோம், தெப்போத்சவம் நடத்துகிறோம். நம்ம ஒவ்வொரு பழைய கோவில்லையும் பஞ்சகங்கா, சிவகங்கா அப்படின்னு சொல்லி திருமலையில் புஷ்கரணி, அப்படி பலவிதமாக இந்த தீர்த்தங்களில் ஸ்நானம் பண்ணுறது, அக்னி தீர்த்தம் ராமேஸ்வரத்தில், இப்படியெல்லாம் பண்ணுறோம். இந்த கும்பமேளாவில் 4 கும்பமேளா நடக்கிறது. ஒன்று ஹரித்வார், ரெண்டாவது உஜ்ஜயினி, மூணாவது நாசிக் மகாராஷ்டிராவில், நாலாவது உத்தரப்பிரதேசத்தில் பிரயாகராஜ். இந்த பிரயாகராஜுங்கிறது ரொம்ப விசேஷமானது, விமர்சையானது, விவரமானது. அதில் பிரயாகம்னு சொன்னால் உயர்ந்த யாகம், வேள்வின்னு அர்த்தம். அந்த கங்கை அப்படிங்கிறது, திரிவேணி என்பது ஓங்காரத்தினுடைய உருவம். அது ஓங்காரம் என்பது 3 எழுத்துக்களை உடையது. அதில் ஒரு எழுத்துங்கிறது சரஸ்வதி, இரண்டாவது கங்கை, மூணாவது யமுனை. இப்படி இந்த மூன்றும் சேர்ந்து அந்த பிரணவ மந்திரத்தின் உருவமாக இருக்கிறது. அந்த கங்கையில் ஸ்நானம் பண்ணுறதன் மூலமாக மக்கள் அறிந்தோ அறியாமலேயோ செய்த தோஷங்கள் நிவர்த்தியாகி அந்த வேதத்திலே அந்த கங்கையினுடைய சிறப்பு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வேதம் என்பது எழுதாக்கிழவி என்று பெயர். அது இறைவனுடைய மூச்சுக்காத்து. நம்முடைய தர்மத்திலே வேதத்திலேயே ஒரு கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது என்றால் அது மிகவும் உயர்ந்த விஷயம். அது அப்படி இந்த கங்கையும் யமுனையும் எங்கு சேர்ந்து இருக்கிறதோ அங்கு ஸ்நானம் செய்பவர்களுக்கு உயர்ந்த புண்ணியம் சொர்க்கம் கிடைக்கிறது என்று வேதம் சொல்கிறது, ரிக்வேதம் சொல்கிறது. அதே போன்று சரஸ்வதி நதி, அந்த சரஸ்வதி நதியிலே ஸ்நானம் செய்து நமக்கு புகழை அளிக்கக்கூடியது சரஸ்வதி நதி. இப்படி இந்த மந்திரங்களிலே சிதா என்று கங்கையை பற்றியும், சிதா என்றால் வெள்ளையாக இருக்கக்கூடிய நதி, அசிதா என்றால் வெள்ளை அற்ற, அதாவது வேறு கலரில் இருக்கக்கூடியது, அது யமுனை. இப்படி அந்த இன்றைக்கும் அங்கே கங்கை யமுனை சங்கமத்தில் பார்த்தோம்னா கங்கை அந்த வெள்ளையாக தெரியும், அந்த யமுனைங்கிறது ஒரு பச்சை ஒரு கருப்பு நிறத்தில் இருக்கும், வெள்ளையற்ற. அப்படி ஒரு இயற்கையான அந்த சங்கமத்திலே பொதுவாக ஆறுகள் கடலிலே கலக்கும். இந்த கும்பமேளா நிகழ்ச்சி என்பதானது மக்கள் கடல் கங்கை நதியிலே கலக்கக்கூடிய விதத்திலே இவ்வளவு அற்புதமாக 52 கோடி மக்கள் இதுவரையிலே ஸ்நானம் செய்திருப்பதாக அங்கு தகவல் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்ஜி அவர் தெரிவித்தார். காஞ்சி மடத்தின் மூலமாக கடந்த 40 நாட்களாக கங்கை கரையிலே தனியாக ஒரு மண்டபம் அமைத்து வடநாட்டிலிருந்தும் வடநாட்டிலே காஞ்சி சங்கர மடத்தின் மூலமாக வேத பாடசாலைகள் நடைபெறுகின்றன. அந்த படிக்கக்கூடிய மாணவர்கள் மூலமாகவும், அதைத் தொடர்ந்து கொஞ்சம் குளிர் குறைஞ்ச அப்புறம் நம்ம ஊர்லேருந்து தென்னாட்டிலிருந்தும் காஞ்சி மடத்தின் மூலமாக இங்கிருந்து வேத விற்பனர்களெல்லாம் சென்று உலக நன்மைக்காக பல்வேறு ஹோமங்களை நடத்தி கொண்டு வருகிறார்கள். இப்படி தொடர்ந்து போகியிலிருந்து ஆரம்பித்து மகா சிவராத்திரி வரையிலே காஞ்சி சங்கர மடத்தின் மூலமாக அங்கு தனி பந்தல் அமைத்து, மண்டபம் அமைத்து, காமாட்சி அம்மன் விக்கிரகம் வைத்து அந்த புனிதமான பூஜைகளும் அன்னதானங்களும் நடைபெற்று வருகின்றன. அந்த நிகழ்ச்சிக்கு, பூர்ணாகுதி நிகழ்ச்சிக்கு இன்றைய தினம் மத்தியானம் அங்கு யோகி ஆதித்யநாத்ஜி முதல்வர் உத்தரப்பிரதேஷ் அவர் வந்திருந்தார். வந்து ஒரு சின்ன நிகழ்ச்சியும் அங்கு நடைபெற்றது. அதுலேயும் அவர் கலந்து கொண்டு பேசி நம்முடைய புது பெரியவர்கள் ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் பற்றி எல்லாம் சொல்லி, அவர்கள் நேபாளத்திற்கு வந்தது, அவருடைய கோரக்பூருக்கு வந்தது, அவருக்கும் இந்த அயோத்தியா ராம ஜென்மபூமிக்கும் ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு, மக்கள் நலனில் மக்களுக்கு பயன் தரக்கூடிய பல்வேறு செயல்களிலே காஞ்சி சங்கர மடம் ஈடுபடுவதை பற்றியெல்லாம் அவர் விவரமாக எல்லாம் சொல்லி, நாங்களும் அவரை நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வாங்க, இவ்வளோ சிறப்பாக இவ்வளவு 52 கோடி இன்னும் நிறைய பேர் ஸ்நானம் பண்ண இருக்கிறார்கள், சிறந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்ததற்காக உங்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் சார்பாக, பக்தர்கள் சார்பாக உங்களுக்கு ஒரு சன்மானம் அதுவும் செய்யணும், இங்கேயும் வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அழைப்பு அதையும் சொல்லியிருக்கோம். இப்படி அந்த கங்கையில் 10 வயசுலேருந்து ஆரம்பித்து இன்னும் சின்ன குழந்தைகள் தலையில் சுமந்துன்னு வராங்க. 70-80 வயசுக்காரங்கள்லாம் ரொம்ப தூரம் நடந்து வந்து பக்தி ஸ்ரத்தையோடு அந்த தர்மத்தினுடைய ஒரு ஈடுபாட்டை அங்கு காண முடிகிறது. அந்த ஸ்ரத்தை, அக்கறை என்றால் என்ன, தானம் என்றால் என்ன, சேவை என்றால் என்ன, நிறைய பேர் அவங்கவுங்க தான தர்மம் பண்ணின்னு இருக்காங்க. இப்படி ஒற்றுமையாக மௌனமாக நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சாதனை அந்த இந்து சமயத்தினுடைய மேன்மைகளை, இந்து சமயத்தினுடைய தன்மைகளை அங்கு ஒரு சேர பார்க்க முடிகிறது. அப்படி ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி இன்றைய தினத்திலேயும் புது கம்ப்யூட்டர் யுகம் என்று எதை சொன்னாலும் மக்கள் மனதிலே அந்த பக்தி நெறி என்பது ஆழமாக வேரூன்றி இருக்கிறது. அதன் மூலம் குடும்பத்திலேயும் சரி, நாட்டிலேயும் சரி இறைவனுடைய அருள் பெற்று நன்மையை பெற்று வருகிறார்கள். அப்படி ஒரு சிறப்பான ஆன்மீகத்திற்கு, பக்தி நெறிக்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய கோடான கோடி பக்தர்கள் என்று நாம் சொல்லுவது வழக்கம். ஆனால் அங்கே கோடிக்கணக்கான மக்களை நேராக பார்க்க முடிகிறது. அப்படி அவர்கள் கிடைத்த வசதியை வைத்துக்கொண்டு அப்படி ஒரு நேபாளம், நார்த் ஈஸ்ட்டு, கிழக்கு வடகிழக்கு பிரதேசங்கள், இந்த கும்பமேளாவிலே 2025வது வருஷம் நடக்கக்கூடிய இந்த கும்பமேளாவிலே தென்னாட்டிலிருந்தும் நிறைய பேர் பங்கு பெற்றிருக்கிறார்கள். தெலுங்கானா மற்றும் காசி தமிழ் சங்கமம் மூலமாக நம்முடைய தமிழ்நாட்டிலிருந்தும் நிறைய பேர் பங்கு பெற்று அந்த கங்கை ஸ்நானம் செய்திருக்கிறார்கள். திரிவேணியிலே விசேஷ பூஜைகளை நடத்தியிருக்கிறார்கள். அந்த மகத்தான ஏற்பாடுகள் அங்கு நடைபெற்று இது இந்திய ஒருமைப்பாட்டிற்கும் கலாச்சார பாரம்பரியத்திற்கும் சேவை மனப்பான்மைக்கும் சிறந்த உதாரணமாக இந்த மகா கும்பமேளா என்கிற நிகழ்ச்சி நடைபெறுகிறது. ஆகவே அனைத்து மாநிலத்திலிருந்தும் அங்கு பொதுமக்கள் கலந்து கொள்ளக்கூடிய தேசிய திருவிழாவாக அந்த கும்பமேளா நடைபெற்றது. ஏற்கனவே நடந்த கும்பமேளாவிற்காக நம்முடைய பொதுப்பெரியவர்கள் ஸ்ரீ ஜெயன் சரஸ்வதி சுவாமி அவர்கள் 2 முறை கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் அங்கு வடநாட்டில் இருப்பவர்கள் நினைவு கூர்ந்து மகிழ்கிறார்கள். அங்கே ஒரு 36 வருஷத்திற்கு முன்பாக அங்கே ஒரு கும்பமேளா நடந்த பொழுது அந்த சமயத்திலே நம்முடைய சுவாமிகள் அப்பொழுது இருந்த பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களுக்கு சொல்லி, நாங்கள் இங்கே வந்திருக்கோம், பிரயாகராஜுக்கு அலகாபாத்துக்கு வந்திருக்கோம், நாங்கள் ஸ்நானம் பண்ணுறோம், எங்களுடைய குரு பரமாச்சாரியார் காஞ்சிபுரத்தில் இருக்கார், அவருக்கும் கங்கை தீர்த்தத்தை அனுப்ப வேண்டும் என்று சொன்னதின் பேரில் தனி விமானம் ஏற்பாடு செய்யப்பட்டு வெடிகாலம்பரையே ஏர்போர்ட் திறக்கப்பட்டு அங்கிருந்து கங்கை தீர்த்தம் சென்னை வந்து காஞ்சிபுரத்திற்கு மத்தியானத்துக்கெல்லாம் வந்தது. அப்பொழுது நம்முடைய காஞ்சி பெரியவர்கள் அந்த கங்கை ஸ்நானம் செய்தார்கள் கும்பமேளா தினத்தன்றே. அப்படி அந்த கும்பமேளாவிற்கும் காஞ்சிபுரத்திற்கும் ஒரு நல்ல நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. இப்படி இந்த நம்மளுடைய ஊரில் சில வருஷம் கழித்து மகாமகம்லாம் வர இருக்கிறது. அந்த நிகழ்ச்சியும் அதே போன்று சிறப்பாக நடத்தி இன்றைய தினம் நாங்கள் போயிட்டு வந்தபோது வரும்போது அதான் சொல்லிட்டு வந்தோம், கங்கை காவேரி இணைப்பு என்று சொல்வார்கள். காவேரி கரையிலிருந்து திருச்சிராப்பள்ளியிலிருந்து அந்த கங்கை நதிக்கு சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. இப்படி மக்கள் இணைந்து செயல்பட வேண்டும், நல்ல பணிகளிலே இணைந்து செயல்பட வேண்டும், நம்முடைய குடும்ப பாரம்பரியத்தை பாதுகாக்க வேண்டும். அந்த நல்ல பண்புகளோடு பக்தியோடு வாழ்க்கை நாம் நடத்தி இறைவனுடைய அருளையும் பெற்று சிறந்த மனிதர்களாக, பலம் வாய்ந்த மனிதர்களாக நாம் நல்ல பணியை செய்வதற்கு கங்காதேவியினுடைய அருள் கிடைப்பதற்கு அங்கே பல பேர் சென்று தரிசித்திருந்தாலும் ஸ்நானம் செய்திருந்தாலும் அந்த கங்கையினுடைய விசேஷம் நாம் இங்கிருந்து நினைத்து கொண்டாலும் அந்த கங்காதேவியினுடைய அருள் நமக்கு கிடைக்கும். நம்முடைய தமிழ்நாட்டிலேயும் கங்கையம்மன் கோவில் என்பதாக பல ஊர்களிலேயும் நம்முடைய மக்கள் கோவில் கட்டி வழிபட்டு வருகிறார்கள். ஆகவே அந்த கங்காதேவியினுடைய அருள், சரஸ்வதி யமுனையினுடைய அருள் தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைத்து அதன் மூலம் சுபிட்சம், சாந்தி, வளர்ச்சி எல்லாம் கிடைப்பதற்கு இறைவனை பிரார்த்திக்கிறோம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகா சிவராத்திரி விழா நாங்கள் ஜம்புகேஸ்வரத்தில் நடத்துகிறதா இருக்கோம். பஞ்சபூத ஸ்தலங்களிலே அது நீரினுடையது. அதையும் அங்கே சொன்னோம். நாங்கள் எங்கேருந்து வரோம் அப்படிங்கிறத பற்றி யோகி அவருக்கு, நீங்கள் கங்கா புஷ்கரம் நடத்தி இது கும்பமேளா நடத்தின்னு இருக்கீங்க, நாங்கள் வந்து நீருக்கான ஸ்தலம் திருவானைக்காவல், அங்கேருந்து இன்றைக்கி வந்திருக்கோம் அப்படிங்கிற விவரத்தையும் அவருக்கு சொன்னோம். இந்த நீரின் சிறப்பை போற்றக்கூடிய ஸ்தலம் திருவானைக்காவல். நாங்கள் அது கங்கைங்கிறதும் கும்பமேளா நீரினுடைய உற்சவம் அது. அதுக்காக இதை பற்றி குறிப்பிட்டு சொன்னோம், எங்கேருந்து வரோம் அப்படிங்கிறதையும் சொன்னோம். ஆகவே தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்பது போன்று நம்முடைய திறமைகளும் அவர்களுடைய பக்தியும் சேர்ந்து இந்தியாவை மேலும் முன்னேற்றுவதற்கு இணைந்து செயல்பட வேண்டும். அதற்காக தட்சிண புத்தி, உத்தர சக்தி இரண்டும் சேர்ந்து பணிபுரிவதற்கு இது சிறந்த நிகழ்ச்சியாக அமைந்திருக்கிறது. ஆகவே அந்த கங்கை கரையிலே நம்முடைய காஞ்சி பெரியவர்கள் சொல்லி நம்முடைய ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அழகான மண்டபத்தை கட்டியிருக்கிறார்கள். ஆதிசங்கர விமான மண்டபம் என்று அதற்கு பெயர். 3 மாடிகள் இருக்கின்றன. ஒன்று காமாட்சி அம்மன் கோவில், இரண்டாவது பெருமாள் கோவில், மூன்றாவது சஹஸ்ரலிங்கம். ஒரே லிங்கத்திலே 1000 லிங்கங்கள் காஞ்சிபுரத்திலே செதுக்கப்பட்டு வேத மந்திரங்கள் சொல்ல சொல்ல செதுக்கப்பட்டு மகாராஷ்டிரா சதாராவிலே காஞ்சி பரமாச்சாரியர் அவர்கள் பாலபிஷேகம் செய்து ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட அழகான கோவில் கங்கை கரையிலே அமைந்திருக்கிறது. கோபுரம் இருக்கிறது. கம்பீரமாக இந்த லட்சக்கணக்கான மக்களும் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்கிற தமிழ்நாட்டினுடைய அந்த வடிவமைப்பான அந்த கோபுரத்தை தரிசிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த கும்பமேளாவிலே அனைத்து மக்களுக்கும் கிடைத்திருக்கிறது. அந்த உத்தரப்பிரதேச அரசாங்கத்தினுடைய அந்த வெப்சைட் இதில் முதல் மந்திரியினுடைய வெப்சைட்டில் இந்த நம்முடைய ஆதிசங்கர விமான மண்டபத்தை அவர்கள் அது அச்சிட்டிருக்கிறார்கள். அப்படி இந்த தமிழகத்தினுடைய காம்பீரியம் புகழ் கும்பமேளாவிலே இந்த ஆதிசங்கர விமான மண்டபத்தின் மூலமாக பிரகாசிக்கிறது. அப்படிப்பட்ட இதில் நாங்கள் சொன்னோம், 1200 ஃப்ளைட் வந்திருக்கா அங்கே பிரயாகைக்கு இதுவரையில். ஆதிசங்கர விமான மண்டபம் சங்கர மடத்தின் மூலமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது விமானங்களுடைய மண்டபமாக பிரயாகை திகழ்கிறதுன்னு சொன்னோம். அங்கே அப்படி சொல்லி கடல் நதியோடு சேர்கிறது, மக்கள் கடலுங்கிறது சேர்றது. அப்படி சந்தோஷம் எல்லாம் பார்ப்போம். சிவராத்திரி அங்கே இருக்கோம். தேர்
உத்தரப்பிரதேச முதல்வருக்கு அழைப்பு கொடுத்துருக்கீங்களா?
எங்கே இங்கே கூப்பிட்ருக்கோம், தமிழ்நாட்டு கூப்பிட்ருக்கோம்.
இங்கே டேட் ஏதாவது சொல்லியிருக்காங்களா சார்?
டேட் சொல்லுவாங்க, சொன்ன உடனே உங்களுக்கு சொல்கிறேன்.
இல்லை, நீங்கள் ஏதாவது உத்தேசம் பண்ணிடுறீங்களா என்னைக்கு நடத்துறது?
ஆஹா, அவர் உத்தரவு சீஃப் மினிஸ்டர் அவர் கேட்டு சொல்லியிருக்கிறது பார்த்து சொல்கிறேன்னு இருக்கார். அவர் வந்து நாங்கள் அழைப்பு கொடுத்துருக்கோம், தேதி வந்த உடனே உங்களுக்கெல்லாம் சொல்லுவோம். கூப்பிட்டு நம்மளுடைய கலாச்சாரத்தை எல்லாம் அவருக்கு தெரிவித்து, நம்ம ஊரில் எப்படி அர்ச்சகர் இருக்காங்க, ஸ்தபதிகள் இருக்காங்க, நாதஸ்வரம் இருக்குது, இது எல்லாத்தையும் பஜனை கோஷ்டி இருக்குது, இது எல்லாத்தையும் அவருக்கு காமிச்சு அவரை பெருமைப்படுத்தி, நம்ம ஊர்லேயே கும்பேஸ்வரர் கோவில்லாம் இருக்குது, இப்படி மகா கும்பமேளா அங்கே நடக்கிறது, இதெல்லாம் சொல்கிறதுக்கு தமிழ்நாட்டுக்கு அழைப்பு விடுத்திருக்கோம் அவருக்கு.
திருவானைக்காவலுக்கு கூட்டிட்டு வர ஐடியா எதுவும் இருக்கா?
எங்கே அது தமிழ்நாட்டுக்கு அது பார்த்து சொல்லுவார். எல்லாம் சொல்லியிருக்கோம் திருவாரக்கால்.
ஓம் தாம் அக்னிவர்ணாம்.